கடலூர் மாவட்டம் தேவனாம்பட்டியில் பள்ளி மாணவர்களிடையே தந்தை ஒருவர் கதறி அழுது, அவங்க காலில் விழுந்து நான் கெஞ்சுறேன் அப்படின்னு சொல்லி கதறி அழுத சம்பவம் காண்போரை ரொம்பவே கண்கலங்க வச்சிருக்கு. என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த தொகுப்பு. தேவனாம்பட்டியில் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவன் ஒருவன் தனியார் பேருந்தில் அவன் பயணம் செஞ்சுருக்கான். அந்த டைமில் பஸ்ஸில் இடம் இல்லாமல் ரொம்ப நெருக்கடியாக இருந்ததுனால படிக்கட்டில் தொங்கிக்கிட்டு பயணம் செஞ்சுருக்கான். திடீர்னு படிக்கட்டில் பயணம் செஞ்சவன் கை தவறி அப்படியே கீழே விழுந்து அவன் வந்து உயிரிழந்திருக்கான். இந்த உயிரிழந்த சம்பவத்தினால் அவனுக்கு மௌன அஞ்சலி செலுத்துவதற்காக பள்ளி நிர்வாகமும் காவல்துறையினரும் இணைந்து அந்த மௌன அஞ்சலியை நடத்தியிருந்தாங்க. அந்த அஞ்சலிக்கு கலந்து கொள்ள வந்த அந்த மாணவனுடைய தந்தை தான் ரொம்பவே கதறி அழுது, தயவு செஞ்சு மாணவர்கள்லாம் படிக்கட்டில் பயணம் செஞ்சு போகாதீங்க, இனிமேல் என் பையனை நான் இழந்துட்டேன், உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் முக்கியம், நல்லா படிங்கப்பா, நீங்கள் வந்து எந்த ஒரு சேட்டையும் பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்பவே கதறி அழுதார். காலில் விழுந்து நான் உங்கள்கிட்ட கெஞ்சிக்கிறேன், தயவு செஞ்சு படிக்கட்டில் பயணம் செய்யாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்பவே உருக்கத்தோடு அவர் கதறி அழுத அந்த சம்பவம் அந்த மௌன அஞ்சலிக்கு வந்திருந்த மாணவர்களிடையே கண்ணீரை வரவழைச்சிருக்கு. ரொம்பவே கண் கலங்குனதோட மாணவர்கள்லாம் அவரோட அந்த கதறலோட சத்தத்தை கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்படி அவர் கதறி அழுத அந்த சம்பவம் போலீஸாரையே ரொம்ப நெகிழ்ச்சி அடைய செஞ்சிருக்கு. அவங்களும் ரொம்பவே போலீஸாருமே ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டாங்க, இப்படி ஒரு மாணவரை இழந்துட்டாரே இந்த தந்தை அப்படின்னு சொல்லி. அந்த சம்பவம் அங்கே இருந்தவங்க எல்லாரையுமே ஒரு நிமிஷம் கண் கலங்க வச்சிருச்சு.